பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய வேத வசனம் இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஏழு. கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. Today's Bible verse two Kings eighteen seven. And the Lord was with him, wherever he went out, he prospered. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. போன வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. போன மாதம் முழுவதுமாய் கூட எங்களை பாதுகாத்தீரே, எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்தீரே ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துவோம் ராஜா. எங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஆவியானவரே எங்களுக்கு வாய்க்க செய்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதுமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திப்பீராக ஆவியானவரே. ஆனாலும் எங்களுடைய சித்தம் அல்ல அப்பா, உம்முடைய சித்தமே எங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறணும் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது கூட இறங்குவீராக. கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நீர் எங்களோடு இருப்பீராக என் தகப்பனே. நாங்கள் செல்லுகிற ஒவ்வொரு இடங்களும் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளிலும் அப்பா நீர் எங்களுக்கு ஆவியானவர் வெற்றி தரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, தீமையான காரியங்களில் விட்டு எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்வீராக. நன்மையான காரியங்களை நாங்கள் செய்யும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, எங்கள் குடும்பங்களில நீர் வருவீராக என் தகப்பனே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இருப்பீராக ஆவியானவரே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நீர் எங்களோடு எப்பொழுதும் இருக்கும்படியாய் ஆவியானவரே உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்யும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அதிகாலையில் எழுந்து உம்மை துதிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அதிகாலையில் எழுந்தவுடனே உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழாதபடிக்கப்பா எழுந்தவுடனே முதலாவது உம்முடைய நீதியும் உம்முடைய ராஜ்யத்தையும் தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. வேத வசனத்துல நிலைத்திருந்து உம்மில் நிலைத்திருந்து ஆவியானவரே எங்களுடைய அநேக காரியங்களை வெற்றி சிறக செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. நீர் ஒருவரே அப்பா உண்மையுள்ள தேவன், உயிர்த்தெழுந்த தேவன், உயிரோடு இருக்கின்ற எங்கள் தகப்பன் அப்பா. ஆவியானவரே, இருந்து இருந்தவரே, இருக்கின்றவரே, வரப்போகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே அப்பா, குடும்பத்துல ஆவியானவரே போகையில் வருகையிலும் அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் பிள்ளைகளோ பெற்றோர்களோ ஒவ்வொருவரும் போகையில் வருகையிலோ நீர் பாதுகாத்து கொள்வீராக. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க அப்பா. உம் சித்தத்தின்படி எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது கூட ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அவர்கள் ஆவியானவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் போகும்போதும் வரும்பொழுதும் அப்பா விளையாடும் போதும் ஓடும் போதும் அப்பா அவர்களோடு நீர் இருந்து பாதுகாத்து கொள்வீராக என் தகப்பனே. உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை அப்பா. அந்த பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொள்ளுங்க, உம் சித்தம் போல நடத்துங்க அப்பா. ஆவியானவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய சித்தத்தின்படி நடத்தி ஆவியானவரே உம்மில் நிலைத்திருந்து அவர்களுடைய அப்பா வாழ்க்கை பயணத்தில் அவர்களோடு நீர் இருந்து உம் உம்முடைய பாதையில் அவர்கள் நடக்கும்படியாய் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆவியானவரே. ஓடி வேலைக்கு ஓடுகின்ற ஆவியானவரே இருவருமே வேலைக்கு சென்று கொண்டிருக்கிற இருவருமே கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளிலும் ஆவியானவரே அப்பா வெற்றி தரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, உண்மையாய் நடக்கின்ற ஆவியானவரே எங்களுக்கு ஆவியானவரே உண்மையாய் நடக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே நீர்க்கு கிருபை தரப்போகின்ற ஆவியானவரே அற்புதம் தரப்போகின்ற அதிசயத்துக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. அப்பா எங்களோடு இருப்பீராக என் தகப்பனே. மோசேயோடு இருந்தது போல அப்பா நோவாவோடு இருந்தது போல ஆவியானவர் ஆபிரகாமோடு இருந்தது போல ஈசாக்கோடு இருந்தது போல யாக்கோபோடு இருந்தது போல இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் இருப்பீராக ஆவியானவரே. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. ஆவியானவரே உண்மையாய் விசுவாசத்தோடு நோக்கி உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆவியானவரே அவர்களோடு இருந்து அவர்களுடைய எல்லா காரியங்களையும் நீர் வாய்க்க செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒவ்வொரு பெரியவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்துங்க அப்பா. ஆவியானவரே நல்லவரே வல்லவரே உமக்கு நன்றி நன்றி ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆவியானவரே. உம்மில் நிலைத்திருந்து ஆவியானவரே உம்முடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.